சாய்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இது வந்து +2 புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெசன் வந்து 5 புரட்சிகர தேசியவாதம் அப்படிங்கிற படத்தில் நம்ம ஷார்ட்கட், இம்பார்ட்டன்ட் ஷார்ட்கட் மட்டும் பார்க்க போகிறோம். கம்யூனிஸ்ட் கட்சினாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து ரஷ்ய புரட்சியால் ஈர்க்கப்பட்டு தான் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து 1920 அக்டோபர் மாதம் உஸ்பெகிஸ்தானில் தாஸ்கனில் நிறுவப்பட்டது 1920. இதை மறக்கவே கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து யாராவது வந்து இப்போ கொடி பிடிச்சிட்டு வந்து டொனேஷன் கேட்குறாங்கன்னா 20 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ கொடுக்கணும்? 20 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறதான். ரைட்டு. ஸோ அதே மாதிரி தான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் மாநாடுலாம் நடந்துச்சு. 25 மாநாடு நடந்துச்சு. அது ரொம்ப ஒரு முக்கியமான கான்பூர் மாநாடு, 25 கான்பூர் மாநாடு நடந்துச்சு. அதே இதில் அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாய கட்சி கூட தொடங்கினாங்க 28. அப்போ இந்த 3 தகவல் வந்து 10th புக்கில் இருக்கும். இப்போ +2 புக்கு பார்க்குறோம் பாருங்கள். 20, 25, 28 மறக்கவே கூடாது. எப்பயுமே சோசியலிஸ்ட் இயக்கங்களில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்தால் 20, 25, 28 இந்த 3ல் ஒரு கொஸ்டின் எப்பயுமே கன்ஃபார்மாக இருக்கும். ரைட். இப்போ பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 5 விதமான ஒரு சதி வழக்குகள் இருக்குது. பெஷாவர் வழக்கு, ஃபஸ்ட்டு வழக்கு என்னது? பெஷாவர் சதி. அடுத்து கான்பூர் சதி, அடுத்து மீரட் சதி. கான்பூர் சதி, மீரட். கான்பூர் மீரட்லாம் எல்லாம் உத்தரப்பிரதேசம் தான். அப்போ வந்து பெஷாவர் வந்து தற்போது பாகிஸ்தான் இதில் கண்ட்ரோலில் இருக்குது. பெஷாவர் சதி இந்த ஏரியாவில் வந்து அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்போம். இதில் பகத்சிங்கு, கல்பனா தத்து, நம்ம சிட்டகாங் சூர்யா, இவங்க 3 பேர் வந்து ஹைலைட்டாக இருப்பாங்க இந்த படத்தில். ரைட், அதையும் பார்த்துருவோம். ரைட், இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24ல் கான்பூர் சதி வழக்கு 24 24 மணி நேரம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க, அதான் ஷார்ட்கட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீரட் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு 1929, 1929 இமீடியட்லி கொடி ஏற்றணும் அப்படிங்கிறதான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த 29 தான் கொடி ஏற்றினார் நேரு, 29 மறந்துடக்கூடாது. அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியோட முறைப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பம்பாயில் 1925 தொடங்கியிருக்காங்க. அதே 1925 கான்பூரில் அகில இந்திய பொது உடைமை மாநாடு நடத்தியிருக்காங்க. அதில் சிங்காரவேலனார் தலைமையேற்றிருக்கார். அது ஒரு முக்கியமான விஷயம். அதே 25 தான். ரைட்டாப்பா. அதுக்கப்புறம் ஹச்ஆர்ஏ ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம், அது 1924 தொடங்கியிருப்பாங்க. ஏன்னா 24 அப்படிங்கிற போது கான்பூர் சதி வழக்கு மட்டும் அல்ல, ஹச்ஆர்ஏ அதாவது ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படிங்கிறதையும் 1924 தான் உருவாக்கியிருப்பாங்க. ரைட். இப்போ ஒரு ஓகே, இந்த வருஷம் இந்த கம்யூனிஸ்ட் வந்தாலே, இந்த ஹச்ஆர்ஏ வந்தாலே 20, 24, அப்புறம் 25 1, அப்புறம் 28, அது அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாய கட்சி 28. ரைட், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், அடுத்தது கல்பனா தத்து இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கான்பூர் சதி வழக்கு. கான்பூர் சதி வழக்குனா 24 அப்படிங்கிற இயர் ரொம்ப தெரிஞ்சால் போதும். 121A இந்திய தண்டனை சட்டம் 1870 படி பார்த்தீங்கன்னா 124Aன்னு ஒன்று இருக்குது.
124A அது வந்து பாலகங்காதர திலகர் அங்கே அந்த ஃபஸ்ட்டு பாடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாலகங்காதர திலகர் இருப்பார்ல, அப்போ அந்த சட்டத்தை வந்து இயற்றி தான் கைது பண்ணியிருப்பாங்க 124Aன்னு சொல்லிட்டு. இங்கே என்னென்னா 121A, அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அங்கே 124A, இங்கே 121A. ரைட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சிங்காரவேலனார். சிங்காரவேலனார் இங்கே கான்பூர் சதித்திட்ட வழக்கில் ஆரம்பத்தில் 13 பேரை கைது பண்ணாங்க. அதில் முக்கியமானவங்க எம்என் ராய், சிங்காரவேலர், இவங்கெல்லாம். எம்என் ராய், சிங்காரவேலர் இவங்கெல்லாம் முக்கியமானவங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்ரூவலாக மாறிவிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலாம், அரசு தரப்பு சாட்சியாக அப்ரூவலாக மாறிட்டார் குலாம். ரைட்டாக ஒரு குலோப் ஜாமை கொடுத்து ஏமாற்றி விட்டாங்க. அப்போ எம்என் ராய், சர்மா ஆகியோர் முறையே ஜெர்மனிலையும் பாண்டிச்சேரிலையும் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் நேரில் வரவழைக்காமல் குற்றப்பத்திரிக்கை மட்டும் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. சிங்காரவேலனார் மோசமான நம்மால். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திடீர்னு ஏதாவது ஒன்றா டக்குன்னு உடம்பு சரியில்லை தானே சொல்லுவோம். அந்த மாதிரி உடல்நிலை காரணமாக இவரும் பிணையில் விடுவிக்கிட்டார், ஜாமீனில் வெளியே விட்டாங்க. கடைசியாக அந்த பட்டியலில் 4 மட்டுமே இருந்தாங்க. அந்த 13 பேர் கான்பூர் சதி வழக்கில் ஒரு 4 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. ரைட்டு. அடுத்தது ஹோம்ஸ் நீதிபதி பேர் பாருங்கள். ஹோம்ஸ் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. எந்த நீதிபதி? ஹோம்ஸ். அவர் தான் வந்து இந்த கான்பூர் சதி வழக்கு அவர் முன்னாடி தான் இது வந்து வந்திருக்கு. 172 விவசாயிகளுக்கு மரண தண்டனை விதித்து பிரசித்தி பெற்றவர். பார்த்தீங்களா? சௌரி சௌரா வழக்கில் தொடர்பு கொண்டவர்களாக குற்றம் சாட்டப்பட்ட 172 விவசாயிகளுக்கு மரண தண்டனை விதித்தவர் இந்த ஹோம்ஸு. ரைட்டா? ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கான்பூர் சதி வழக்கில் இவங்களாம் 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்றாங்க. அதெல்லாம் ஓகே தான். கான்பூர்னாலே தெரிஞ்சிருச்சு. 24. அடுத்து 25 மாநாடு நடந்துச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 25 மாநாடு எங்கள் கான்பூரில் நடந்துச்சு. 25 கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாடு நடந்துச்சு. சிங்காரவேலனார் தான் தலைமை தாங்கினார் அங்கே. ரைட். சிங்காரவேலனாருங்கிறவர் 1860லேருந்து சுதந்திரம் வாங்கின முந்தின வருஷம் வரைக்கும் பிறந்து இறந்தவர் சிங்காரவேலனார். அவர் தான் 1923 மே 1 நாள் முதல் முறையாக நாட்டில் மே தினத்தை கொண்டாடுறாரு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மே தினம் 1ஆம் தேதி இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது 2 3 கூட்டினா 5, அதான் மே 1. 1928 தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தத்தை, அதே 1928 தான் அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி தொடங்கப்பட்டது. அதே 1928 தான் தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தம். வேலை நிறுத்தம்னாலே அகமதாபாத் வேலை நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோன்னா 18, தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தம்னா 28. அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. பொன்மலை திருச்சிராப்பள்ளியில் ஏற்பாடு செய்ததில் இவர் முக்கிய பங்கு. பொன்மலை திருச்சிராப்பள்ளியில் ஏற்பாடு செய்ததில் இவர் முக்கிய பங்கு இருக்குது. ரைட். 28 20 இப்போ வந்து 28 வரைக்கும் பார்த்துட்டோம். 24 ஆரம்பித்த கான்பூர் மாநாட்டிலேருந்து 28 வரைக்கும் பார்த்துட்டோம். மீரட் சதி இம்மிடியட்லி அப்போ தான் மீரட் 1929 மீரட் சதி வழக்கு. ஸோ அதில் இருக்கிற தகவலை பார்ப்போம்.
மீரட்டு. ஸோ பாருங்கள், காரக்பூர்லேயும் ரயில்வே பணிமனை வேலை நிறுத்தம் நடந்திருக்கு 27இல். 27இல் காரக்பூர், 27இல் காரக்பூர், 28இல் நம்ம திருச்சிராப்பள்ளி பொன்மலையில் நடந்திருக்கு. கல்கத்தா துப்புரவு தொழிலாளர்களும் 28 தான். அதே மாதிரி வங்காளத்தில் சணல் ஆலை வந்து 29, அப்புறம் ஜவுளி தொழிலாளர் 28 தான். அப்போ கிட்டத்தட்ட பாருங்கள் எத்தனை இயர் இருக்குது பாருங்கள். ஸோ 27 காரக்பூர், 27 காரக்பூர், 28இல் 3 நிகழ்வு நடந்திருக்கு. 27இல் 1 தான், 29லேயும் 1 தான். ஆனால் 28இல் 3 நிகழ்வு நடந்திருக்கு. என்னென்னா கல்கத்தாவில் துப்புரவு தொழிலாளர்கள், அடுத்து அதே வங்காளத்தில் சணல், என்னது வங்காளத்தில் சணல்ங்கிறேன், துப்புரவு தொழிலாளர் பண்ணுறாங்க. அடுத்து தான் சணல் 29. திருச்சிராப்பள்ளி பொன்மலையும் 28 தான். அதே மாதிரி தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தமும் 28 தான். பம்பாய் ஜவுளி தொழிலாளரும் 28 தான். ஸோ 27, 28, 29 ஞாபகம் வச்சுக்கணும். 27, 28, 29 ரைட். அப்போ 28னா தொழிற் தகராறு சட்டம். 28னா என்னது? தொழிற் தகராறு சட்டம். அதே 28னா பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா. எல்லாமே 28 தான். தொழிற் தகராறு பண்ணுறது 28 தான், பொதுமக்கள் பாதுகாப்பு பண்ணுறாங்கிறது 28 தான். ரைட். அடுத்து மீரட் சதி வழக்கு 29 பார்த்துட்டோமா? இந்திய தண்டனை சட்டம் 121A அப்படிங்கிறாங்க இங்கே. விசாரணையும் தண்டனையும் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பகத்சிங்கும் பின்புலமும். பகத்சிங் அவங்க அப்பா பேர் கிஷன் சிங், அம்மா பேர் வித்யாவதி. அவர் தான் பகத்சிங்கு. பஞ்சாப் மாநிலத்தில் லயல்பூர் மாவட்டத்தில் ஜார்ன்வாலா அப்படிங்கிற இடத்துல 1907 பிறந்தார். அவர் 7ல் பிறந்தனால என்னமோ அதே 7ல் தான் இறப்பார். அதாவது மாதம் தேதி வரும்போது 7ல் இறப்பார். அவர் 14 வயசில் எல்லாமே 7 7 வந்துக்கிட்டே இருக்கும். 14 வயசுலேயே ஜாலியன்வாலா பாக் படுகொலை நேரில் பார்த்தவர். அதே மாதிரி Nau Jawan Bharat Sabha, Hindustan Republican Association, Hindustan Republican Association அப்படிங்கிறதுல அமைப்பில் இணைஞ்சுக்கிட்டார். அடுத்தது இதான் பகத்சிங். பகத்சிங் எந்த மாநிலம்? பஞ்சாப் லயல்பூர். பஞ்சாபில் லைனில் நின்று தான் கோதுமை வாங்குவாங்க. ஜான் வாலா, ஜான் வாலா. லாலானாலும் பஞ்சாப் தான், வாலானாலும் பஞ்சாப் தான். நான் படிக்க ஆரம்பித்தேன் என்னுடைய முந்தைய நம்பிக்கைகளும் இப்படின்னு சொல்லி ஆரம்பித்து நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பகத்சிங் அப்படின்னு சொன்னவர் யார்? பகத்சிங். அடுத்து வந்து 1928 ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிபப்ளிகேஷன் அசோசியேஷன் என்று பகத்சிங்காலும் அவர் தோளும் பெயர் மாற்றம் செஞ்சாங்க. ஹிந்துஸ்தான் ரிபப்ளிகேஷன் அசோசியேஷனில் இணைஞ்சார்ல, அவர் இணைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இணைஞ்சார்? அவர் இணைஞ்சாருன்னு மட்டும்தான் இங்கே இருக்கும். 14 வயசில் ஜாலியன்வாலா பாக் பார்த்தாரு, ஹிந்துஸ்தான் ரிபப்ளிகேஷன் அசோசியேஷன் இணைஞ்சாருன்னு தான் இருக்கும். அதை சோசலிஸ்ட்னு சொல்லி 28 சோசலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் ஆட் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவர் எல்லாம் சேர்ந்து. பகத்சிங் பெயரை நாம் குறிப்பிடும்போதே அந்த மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீச்சு தான் 1929 ஏப்ரல் 8. 1929 ஏப்ரல் 8 அந்த குண்டு வீசுனதே அதுதான் மிகப்பெரிய ஒரு இது, பகத்சிங்கோட குண்டு வீச்சு.
லாகூர் சதி வழக்கு. அடுத்து என்னது? லாகூர், இது இரண்டாவது லாகூர் சதி வழக்குன்னு சொல்லுவாங்க. 21 பேரும் கைது செய்யப்பட்டாங்க லாகூர் சதி வழக்கு. ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான மட்டும் பார்ப்போம். இந்த பாருங்கள், 1930 அக்டோபர் 7 அன்று மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அக்டோபர் 7 மரண தண்டனை விதித்தாங்க. அதுக்கப்புறம் தூக்கிலிடப்பட்ட தேதி கொஞ்சம் மாறும். பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட தேதி கொஞ்சம் மாறும். அடுத்து பாருங்கள், நாம் மாபெரும் லட்சியத்துக்காக அளிக்கும் எந்த தியாகமும் அதற்கு முன் பெரிதல்ல என்று விசாரணை போது நீதிமன்றத்தில் அவர் கூறினார். புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக என்று முழக்கமிட்டார். அப்போ லாகூர் சிறையில் தான் 1931 மார்ச் 23 அதிகாலையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவங்கெல்லாம் தூக்கிலிடப்பட்டாங்க. ஸோ தீர்ப்பு வழங்கினது 7ஆம் தேதி. இந்த பாருங்கள், அக்டோபர் 7 1930. 29 குண்டு வீசுகிறாங்க. 29 குண்டு வீசுகிறோன்னா 30 தண்டனை, மரண தண்டனை. 30 மரண தண்டனை அக்டோபர் 7, அக்டோபர் 7. அடுத்து 31, அடுத்துக்கு அடுத்த வருஷம், அதாவது அவர் வீசினதுலேருந்து ரெண்டாவது வருஷம் 31 மார்ச் 23 அதிகாலையில் அவரை தூக்கிலிடுறாங்க. எந்த சிறை? லாகூர் சிறை. லாகூர் சிறை, லாகூர் சதித்திட்ட வழக்கு தானே, அதனால அது லாகூர் சிறை. கல்பனா தத்து, இவங்க யார் கல்பனா தத்துனா, இவங்க ஜோசியை கல்யாணம் பண்ணாங்க, பிசி ஜோஷி. அதனால் கல்பனா ஜோஷின்னு சொல்லுவாங்க. சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதலில் துணிகரமாக இவங்க கலந்துக்கிட்டது ரொம்ப ஒரு ஆச்சரியத்துக்குரியது. அதான் கல்பனா தத். சூர்யாசன் கூட சேர்ந்து இவங்க கலந்துக்கிட்டது மிகப்பெரிய ஒரு விஷயம். இவருடைய தியாகம் வீண் போகாது என ஆனந்த குப்தாவிடம் கூறினார். சூர்யாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து இவங்களுடைய தியாகம் வீண் போகாதுன்னு சொல்லி ஆனந்த குப்தாவிட்ட சொல்லியிருக்காரு. சூர்யாசன் தலைமையில் தான் அந்த இது நடந்துச்சு, சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல். இதை மறக்கவே முடியாது. சிட்டகாங் 1930 ஏப்ரல் 18 அன்னைக்கு இரவு தான் சிட்டகாங் அந்த படைத்தளம் தாக்கி தகர்க்கப்பட்டது. 1930 ஏப்ரல் 18. சூர்யா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூர்யானாலே வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு அப்படியே இளைஞர் மாதிரியே இருப்பார் எப்பயுமே. அவ்வளோதான். ஏப்ரல் 18 ஆயுதப்படையை தாக்குனது எப்போ? ஏப்ரல் 18. ரைட். அடுத்து கராச்சி அமர்வு 31. கராராக சொல்லிவிட்டேன். முதல் 13 ஒரு மாநாடு, அடுத்து 31 ஒரு மாநாடு. இது கராச்சி அமர்வு. 31 கராச்சி அமர்வு மாநாடு நடந்துச்சு. படேல் தலைமையில் நடந்தது. கராச்சி மாநாடு படேல் தலைமையில் நடந்தது. அடுத்தது இவர் யாருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்கனாமிக்ஸ் ஆர் ஜாகிரஃபி மாதிரியே வரும், தொழில்துறை வளர்ச்சினால. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் நானா பாய். பம்பாயில் அவர் தானே பாய், நானா பாய் அப்படிங்கிற ஒரு பார்சி இனத்தை சேர்ந்த இந்தியரே. பருத்தி ஆலையை முதன் முதல்ல, ஏன்னா பம்பாயில் தான் உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிரா தான் பருத்தி ஆலையை முதன் முதல்ல தொடங்கினார். இது பாம்பே ஸ்பின்னிங் அண்ட் வீவிங் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டது. அதான் நானாபாய். பம்பாயில் நானாபாய் அப்படிங்கிறவர் தான் பருத்தி ஆலையை முதன் முதல்ல தொடங்கினார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் சில தகவல் இருக்கும். முதல் சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவில் 55 தொடங்கப்பட்டது. 1855 முதல் சணல் உற்பத்தி ஆலை. சணல் சாக்குப்பை, சாக்குப்பை எவ்வளவு? ஒரு 5 ரூபான்னு வச்சுக்கோங்க. சணல் சாக்குப்பை எவ்வளவு? 5 ரூபா. அதை தச்சு குடித்தாலும் 5 ரூபா.
அது பையன் 5 ரூபா தான், அதை தச்சு கொடுங்கண்ணே மேலே அப்படியே அப்படின்னாலும் 5 ரூபா தான். அடுத்து 7, பீகாரில் உள்ள சாகி நகரில் டாடா குழுமத்தால் டாடா இரும்பு எஃகு ஆலை. 7 டாடா இரும்பு ஆலை, டிஸ்கோன்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான ஒரு நிகழ்வாக சொல்கிறாங்க, டிஸ்கோ. அதே மாதிரி வங்காள இரும்பு நிறுவனமும் தொடங்கியிருக்காங்க. வங்காள இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்டது. எல்லாம் இருந்தாலும் டிஸ்கோ 1907 தான். டிஸ்கோ 1907 டாடா அவர் தான் ஆரம்பித்தார் டிஸ்கோ. அடுத்து டாடா குழுமம் பார்த்துட்டோமா, அவ்வளோதான். இது பாருங்கள், ஜாகிரஃபி மாதிரியே வரும். 1916 ஒரு தொழிற்துறை ஆணையத்தையும் தொடங்கியிருக்காங்க. ஒரு தொழிற்துறை ஆணையத்தையும் தொடங்கியிருக்காங்க. 1916 தொழிற்துறை ஆணையம் ஒன்று நியமிக்கப்பட்டது. அடுத்து வந்து பாருங்கள், சிமெண்ட் உற்பத்தி. சிமெண்ட்னா 4 பக்கமும் தண்ணி பற்றக்கூடாது, கவனமாக பார்த்துக்கணும். இப்போ மெட்ராஸ் நகரில் தென்னிந்திய தொழிற்சாலை சிமெண்ட் உற்பத்தியும் தொடங்கினாங்க 1904 மெட்ராஸில் 4 பக்கமும் சிமெண்ட்டில் தண்ணி பற்றக்கூடாதுப்பா, கொஞ்சம் இது பாருங்கள். தோல் பதனிடும் தொழிற்சாலை 1905. தோல் பதனிடும் தொழிற்சாலை ஃபஸ்ட்டு கான்பூரில் 1860 அமைச்சாலும் 1905 தோல் பதனிடும் தொழிற்சாலை 5, தோல் இப்போ 5. அடுத்தது ரொம்ப முக்கியமானதுன்னா 1932 மதுக்கரை என்ற இடத்துல சிமெண்ட் தொழிற்சாலை கோயம்புத்தூரில். ஆச்சரியமாக இருக்குல்ல, அரியலூரில் தான் சிமெண்ட் தொழிற்சாலைன்னு கேள்விப்பட்டிருப்போம். சென்னையில், கோயம்புத்தூரில் 32, கோயம்புத்தூரில் 32, அவ்வளோதான். ஸோ கிட்டத்தட்ட டாட்டானா 1907, சிமெண்ட்னா 4, கோயம்புத்தூர்னா 32, சணல்னா 1855, 1855. அப்புறம் வேறு என்ன பார்த்தோம்? டிஸ்கோ பார்த்துட்டோம். 1907 டிஸ்கோ பார்த்தோம். தொழில்துறை ஆணையம் 16 பார்த்தோம். நானாபாய் இந்தியாவின் முதல் தொழில்துறை தொடங்கினார் பம்பாயில். கராச்சி அமர்வு 31, கராச்சி மாநாடு எப்போ 31. அடுத்தது சிட்டகாங் ஆர்மி ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தமது நூலில் சிட்டகாங் புரட்சிகர இளைஞர்கள் நம்பிக்கையுடன் போராட்டால் முடியும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கார் சூர்யா சென்னு. 1930 ஏப்ரல் 18. சூர்யா சென்னால் என்னது? 1930 ஏப்ரல் 18. அவர் வந்து கைது செஞ்சது 33. ஓராண்டுக்கு பிறகு தான் அவரை தூக்கிலிட்டாங்க. 3 ஆண்டுகளுக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தினாங்க. 33 எல்லாமே 3 3 தான் வரும். சிட்டகாங்க ஆயுதப்படை தாக்குனாலே சூர்யா, சூர்யாங்கிற வார்த்தையை 3 எழுத்து சொல்லுதானே. அப்போ 30 தான் கைது பண்ணுவாங்க. 3 வருஷம் கழித்து கைது பண்ணுவாங்க. 33 ஓராண்டுக்கு முன்னாடி அவரை தூக்கிலிடுவாங்க. இதுதான் சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல். இந்த இங்கே கூட போட்டிருப்பாங்க. பிப்ரவரியில் 33 கைதானார். 11 மாதம் கழித்து 1934 ஜனவரி 12, நம்ம 10th புக்கில் இந்த டேட் இருக்காது, ஜனவரி 12 அவரை தூக்கு தண்டனை போட்டாங்க. ஜனவரி 12, ஜனவரி 12, ரைட்டு, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் இருக்கும், ரைட். அடுத்து இந்த 1932 ஜூன் 13 பாருங்கள், அரசு படைகள் நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டது, கொல்லப்பட்டனர். இது ரொம்ப ஒரு முக்கியமானது. 1932 ஜூன் 13, ஜூன் 13. ஸோ அதே வேளையில் அவர்கள் தல்காட் கிராமத்தில் அரசு படைகளின் தளபதி கேப்டன் கேமரூனை ஒரு ஏழை பிராமண விதவையான சாவித்திரி தேவி என்பாரின் வீட்டில் கொன்றனர். கேப்டன் கேமரூனை என்ன பண்ணியிருக்காங்க? கொன்றிருக்காங்க. ரைட்டு. கல்பனா தத்தோட சுயசரிதையில் இது இருந்திருக்கு.
கேப்டன் யார்? கேமரூன் எங்கே கொண்டிருக்காங்க? சாவித்திரி தேவி, அந்த விதவையான அந்த பிராமண, ஏன்னா கேப்டன் கேமரூன் கொன்றிருப்பார்ல கண்டிப்பாக, அதனால தான் அந்த விதவையான சாவித்திரி தேவி வீட்டிலேயே கொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. Right, okay. So thank you, thank you to all, thank you. இதில் வந்து இந்த புரட்சிகர கம்யூனிஸ்ட் தான் இந்த பாடத்தை சொன்னால் ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் தான். சூர்யா சென்னு, நம்ம கல்பனா தத்து, ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் தான். எம்என் ராயி எல்லாமே. Right, okay, thank you, thank you to all, thank you.